அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு முதல்ல இஸ்லாமை அறிமுகப்படுத்தக்கூடிய நேரத்தில் ஓரிரை கொள்கையை கொண்டு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் அவர்களுக்கும் அவர்களை பின்பற்றிய நபர்களுக்கும் அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த குறைஷி தலைவர்கள் ஏற்படுத்திய வெறுப்புணர்வை போன்று எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வு இந்த உலகத்தில் ஏற்பட்டதே கிடையாது. அந்த நிலையிலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலுக்கு பதிலாக எந்த ஒரு வெறுப்புணர்வையும் அந்த மக்கள்கிட்ட காட்டலை. அவ்வாறு வெறுப்புணர்வை காட்டாமல் அந்த சூழ்நிலையிலும் மனிதத்துவத்தை காட்டுவதனுடைய விளைவாகத்தான் அவர்களின் மூலமாக வரக்கூடிய அந்த சந்ததிகளான அபுஜஹலுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு, வலீதுனுடைய மகன் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, அபு லஹபினுடைய மகள் துர்ரா பின் அபி லஹப் போன்ற மாணிக்கமான சஹாபாக்கள் கிடைத்தார்கள். இன்னும் எண்ணற்ற வரலாறுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்கள் மூலமாக இந்த இஸ்லாம் வளர்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த மனிதத்துவம் தான். அல்லாஹ் எல்லா விதமான ஆற்றலையும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழலை. இன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், நபியே நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்ற அந்த அழகிய குணத்தை சொல்லித்தான் இறைவன் அல் குர்ஆன் ஷரீஃபில் புகழவும் செய்கிறான். அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. லா யஹில்லு லி முஸ்லிமின் ஐ யஹுஜுர அஹாஹு ஃபௌக தலாசி, 3 நாட்களுக்கு மேன்பாக தன்னுடைய சகோதர முஸ்லிம் ஒரு முஸ்லிம் வெறுப்பது கூடாது. எல்தக்கியானி 2 நபர்களும் சந்திக்கிறார்கள். ஃபயசுத்து ஹாதா வயசுத்து ஹாதா, இந்த பக்கமாக அவர் திரும்பிக்கிட்டு போகிறார், அந்த பக்கமாக அந்த திரும்பிக்கிட்டு போகிறார் என்ற சூழ்நிலையில் வஹைருஹும் அவர்கள் ரெண்டுவர்கள் யார் சிறந்தவர் தெரியுமா? அல்லது எபுதவு பிஸ்ஸலாம், யார் சலாமை கொண்டு அந்த பிரிவை ஒற்றுமையாக ஆக்குகிறாரோ அவர்தான் அவர்களை சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வெறுப்புணர்வை நீக்கி அந்த இடத்துல அன்பை கொண்டு வருவதற்குண்டான சிறப்பை அந்த இடத்துல சொல்லி தர்றாங்க. ஆனால் பாருங்க, வெளியில் வெறுப்புணர்வை பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம். ஆனால் நம்ம சொந்த பந்தங்கள்லே நம்ம கூட பிறந்த உடன்பிறப்புகளுக்கு மத்தியிலே எத்தனை நபர்கள் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழுகிறோம். அந்த இடத்துல நம்ம வெறுப்புணர்வை தானே வெளிப்படுத்தி காட்டி கொண்டே இருக்கிறோம். ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் கூட எத்தனை நபர்கள் சந்தோஷமாக கலந்து கொள்கிறோம். யோசிப்போம், சிந்திப்போம், செயல்படும். ஒற்றுமை நம்மளிலிருந்து ஏற்படணும்.